Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஏப்ரல் 8ஆம் தேதி சூரிய கிரகணம் வருது. அந்த சூரிய கிரகணம் என்ன நேரத்தில் ஆரம்பித்து எந்த டைமில் முடியுது, இந்திய டைம் படி அந்த டைமில் கர்ப்பிணி பெண்கள் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, சாப்பிடலாமா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம். இந்த சூரிய கிரகணம் பார்த்திங்கன்னா நைட்டில் தான் நடக்குது. நம்மளால் அந்த சூரிய கிரகணத்தை பார்க்கவோ பெருசாக உணரவோ முடியாது. இது வந்து நமக்கு வந்து வெயில் காலம், இப்போ வந்து பகலில் மட்டும் சூரிய கிரகணம் நடந்துச்சுன்னா அதோட தாக்கம் வந்து கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். ஆனால் இது வந்து இரவு நேரத்தில், அதாவது இந்த சூரிய கிரகணம் வெளிநாடுகளில், இப்போ நமக்கு நைட்டாக இருக்கும்போது சில நாடுகளில் பகல் இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கக்கூடிய நாடுகளில் குறிப்பிட்டு சொல்லணும்னா கனடா, அமெரிக்கா இந்த மாதிரி நாடுகளில் இந்த கிரகணத்தை வந்து நல்லாவே வந்து மக்கள் வந்து உணர முடியும், பார்க்க முடியும். நல்லா வளைய சூரிய கிரகணம், ரொம்ப வருஷம் கழித்து இந்த சூரிய கிரகணம் வந்து வரப்போகுது. அப்படியே அந்த குறிப்பிட்ட பகுதி மட்டும் நிழலாகும், இருட்டிக்கிட்டு வரும். அந்த அளவுக்கு வந்து எஃபெக்டாக அந்த சூரிய கிரகணம் வந்து இருக்க போகுது. ஆனால் நமக்கு அந்த கிரகணம் நடக்கும்போது நமக்கு வந்து இரவு நேரம், நமக்கு வந்து சூரிய கிரகணத்தை நம்மளால் பார்க்க பெருசாக உணர வந்து முடியாது. இருந்தாலும் கர்ப்பிணி பெண்கள் அந்த டயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது தான். இந்த கிரகணம் எத்தனை மணிக்கு ஆரம்பித்து எத்தனை மணிக்கு முடியுதுன்னா, இந்திய நேரப்படி நைட்டு 9:12 அதே இரவு 1:25 வரைக்கும் கிட்டத்தட்ட 4 மணி நேரத்துக்கு மேலே இந்த சூரிய கிரகணம் வந்து நடக்குது. ஸோ 9:12 PM to 1:25 AM தான் இந்த கிரகணம் வந்து நடக்குது. கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியிலேருந்தே நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து அதுக்கு தயாராக இருங்க. கொஞ்சம் 7 மணிக்கே வந்து இரவு உணவை வந்து நீங்கள் சாப்பிட்ருங்க. 7 மணிக்கு மேலே வந்து சாப்பிட வேணாம். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிரகணம் நடக்கிறதே வெளிநாடுகள்லேயே ஒரு ஒரு நேரமும் ஒரு ஒரு கண்ட்ரியில் மாறி மாறி நடக்குது. ஸோ ஒரு ஒரு டயத்துக்கு அது பாஸ் ஆக பாஸ் ஆக அதோட டைமும் டிஃப்ரெண்ட் ஆகும். ஸோ அந்த கிரகணம் உச்சமாக இருக்கிற நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து இரவு 11 மணி அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அது ஒரு 7 மணிலேருந்தே நீங்கள் அந்த கிரகணம் எங்கேயோ நடக்குது, பட் இருந்தாலும் நம்மளும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது தப்பில்லை. 7 மணிக்கு பிஃபோர்லேயே ஒரு 7, 7:30, அதிகபட்சம் 7:30க்குள்ளேயே நீங்கள் இரவு உணவை வந்து எடுத்துருங்க. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க டேப்லெட் போடணுன்னா அப்போயே போட்டுருங்க. அதுக்கப்புறம் தண்ணிலாம் குடிக்கலாமான்னா, அந்த கிரகணம் அதாவது அந்த 9:12லேருந்து ஒரு 1:30 வரைக்கும் தண்ணி குடிக்கலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக தண்ணி குடிக்கலாம், நல்லா தூங்கலாம். அந்த டைமில் கொஞ்சம் உணவு வந்து அவாய்ட் பண்ணுங்கள். ஒருவேளை உங்களுக்கு சாப்பிட்ற மாதிரி இருக்குது, நீங்கள் ஏதோ ஒரு ரீசன்னால அந்த டயத்தை மிஸ் பண்ணிட்டீங்க, 7-8 மணிக்கு சாப்பிட முடியல, 9 மணி ஆயிடுச்சுன்னா மைல்டான உணவுகள் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஈஸியாக செரிமானம் ஆகக்கூடிய உணவுகளை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ரொம்ப ஹெவியான ஃபுட்டு வந்து வேண்டாம். ஸோ மொபைல் யூஸ் பண்ணலாமான்னா நீங்கள் நார்மலாக எந்த மாதிரி டே டு டே ஆக்டிவிட்டி பண்ணுவீங்களோ அதெல்லாம் பண்ணலாம். வெளியே வந்து அந்த டைமில் போகிறத வந்து அவாய்ட் பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி கிரகணம் வந்து நம்ம ஊரில் தெரியாது, இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது தப்பு கிடையாது. மோஸ்ட்லி நைட் டைமில் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க வெளியே போக மாட்டோம். ஒரு வேளை போகிற மாதிரி இருக்குது, முக்கியமானதுன்னா போகலாம். பட் அந்த டைமில் ஒரு வாக்கிங் போகிறது, நைட்டு வெளியே போகிறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது.
மற்றபடி அந்த கிரகண நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வங்களை வந்து நீங்கள் வேண்டிக்கலாம். அந்த கிரகணம் அப்படின்றது ஒரு நல்ல நேரம் மாதிரி கோயில்களெல்லாம் பார்த்தீங்கன்னா பூஜைகள்லாம் நடக்கும் அந்த கிரகணங்கள் அப்போது. சிலர் வந்து அதை கெட்டதாகவும் சொல்லுவாங்க, பட் நல்லதாகவும் சொல்லுவாங்க. அந்த டயத்தில் வந்து சக்தி அதிகம். அப்போ வந்து நீங்கள் மனசில் ஏதாவது நல்லது நினச்சிட்டு வேண்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அது நிறைவேறும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி அந்த டைம் வந்து ஷார்ப்பான பொருள் யூஸ் பண்ணக்கூடாது அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. இது வந்து அந்த கிரகணம் வந்து நைட்டில் நடக்குது, பெருசாக நீங்கள் ஷார்ப்பான பொருள்லாம் யூஸ் பண்ண மாட்டீங்க. அப்படியே யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் கவனமாக யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி கரண்ட்டெல்லாம் யூஸ் பண்ணும்போது, டிவி ஆஃப் பண்ணும்போது, சார்ஜ் போடும்போது, பாத்ரூம் போகும்போது, ரெஸ்ட் ரூம் போகும்போது, கிச்சன் லைட் போடும்போதெல்லாம் கொஞ்சம் கவனமாக எலக்ட்ரானிக் திங்ஸை வந்து நீங்கள் ஹேண்டில் பண்ணணும். மற்றபடி அந்த டைமில் தாராளமாக தூங்கலாம். நைட்டில் தானே வருது, நல்லா மாத்திரை போட்டு சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டு தூங்கிடுங்க. அந்த கிரகணம் முடிஞ்சதுக்கப்புறம் குளிக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நைட்டு 1:25 முடிக்குது, அப்போ போய் நீங்கள் குளிச்சுட்டு இருக்க முடியாதுல்ல. ஸோ நீங்கள் வந்து நார்மலாக இருக்கலாம். நெக்ஸ்ட் டைம் நீங்கள் வேணால் நார்மலாக ஹேண்ட் வாஷ் பண்ணிக்கலாம், அதெல்லாம் ஓகே. பட் ரொம்ப வீடு க்ளீன் பண்ணணும் அந்த மாதிரி பயப்படணும் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இது ஒரு நார்மலான டே தான். ஸோ நீங்கள் பாட்டுக்கு ஹாப்பியாக ரிலாக்ஸாக இருக்கலாம். அண்ட் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.